2026 எப்படி இருக்கும்? 2026 நமக்கு எப்படி இருக்கும்? Happy new year 2026. இந்த வருடத்தின் தேதி 1/1/2026. இதை அனைத்தையும் கூட்டினா 12, அதை கூட்டினா 3. இந்த வருடத்தின் பிறந்த எண் 1. பிறந்த எண், மாத எண், வருட எண் இவை அனைத்தையும் கூட்டினால் 12, அதை கூட்டினால் 3. பிறந்த எண்ணையும் விதி எண்ணையும் கூட்டி இரண்டால் பெருக்கினால் வருவது வினை எண், கர்ம எண் அப்படின்னு சொல்லுவாங்க. 1 கூட்டல் 3 4, அதை இரண்டால் பெருக்கினால் வருவது 8. இந்த வருடத்தின் வினை எண் 8. தினம் ஒரு நாள் நாட்கள் செல்கின்றன. ஆனால் நம் மனநிலையில் ஒரு சில மாற்றம் இருக்கும். ஒரு மனிதன் அவன் பிறந்த தேதியை வைத்து அவன் குணங்களை அறியலாம். அதுபோல இந்த வருடம் பிறந்த தேதியை வைத்து 2026 நமக்கு என்ன சொல்ல வருகிறது என்று அறியலாம். ஒவ்வொரு வருடமும் 1ஆம் தேதி முதல் மாதம் ஒன்றாக தான் வரும். ஆனால் வருடம் 2025இல் 365 நாட்கள் இருந்தோம். இப்போ 2026இல் முதல் நாளில் இருக்கிறோம். 2025 கூட்டும்போது 9 வரும். 2026 கூட்டும்போது 10 வரும். 10இன் மதிப்பு 1. வருடங்கள் மாறிக்கொண்டே இருக்கும். ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு எண்ணின் ஆதிக்கத்தில் இருக்கும். இந்த வருடம் 1ஆம் நம்பர் ஆதிக்கத்தில் இருக்கிறோம். இந்த வருடம் பிறந்த தேதியை பார்த்தோம் என்றால் வருடத்தை கூட்டினால் 1, மாதம் 1, தேதி 1, 3 1 வருகிறது. இதை அனைத்தையும் கூட்டினால் 3. இதை தான் நம்ம விதி எண் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பிறந்த தேதி, மாத தேதி, வருட தேதி இதை மூன்றையும் கூட்டி வரும் என்ன? பிறந்த தேதியோடு கூட்டி ரெண்டால் பெருக்கினால் வருவது வினை எண், கர்ம எண். இந்த வருடத்தின் கர்ம எண் பார்த்தோம் அப்படின்னா 8. 8இன் ஆதிக்கத்திலையும் 1இன் ஆதிக்கத்திலையும் இந்த வருடங்கள் செல்கின்றன. கூடுதலாக இந்த வருடத்தின் கூட்டு எண் வர 3இன் ஆதிக்கத்திலையும் நம் ஆதிக்கங்கள் இருக்கும். இந்த தேதியை வைத்து பார்த்தோம் என்றால் 9 எண்களில் இன்றைய தேதியை நாம் பார்க்கும் பொழுது 1, 2, 6. இந்த வருடத்தின் 2026இல் 2 6 ஒரு 2 2 ஒரு 6 இருக்கிறது. பிறந்த தேதி மாத தேதியில் 2 ஒன்கள் இருக்கின்றன.
1ஆம் நம்பர் 2 முறையும், 2ஆம் நம்பர் 2 முறையும், 6 ஒரு முறையும் வருகிறது. மீதி எந்த எண்ணும் இல்லை. 4, 5, 7, 8, 3 இந்த எந்த எண்களும் இன்றைய தேதியில் இல்லை. நம்மிடம் இருக்கும் எண்கள் என்று பார்த்தால் 1, 2, 6 மட்டுமே. மீதி எந்த எண்களும் இல்லை. இல்லாத எண்களை இருப்பதாக வைத்துக்கொண்டு, இருக்கும் எண்களை கொடுப்பதாக வைத்துக்கொண்டு இந்த வருடத்தின் சூட்சமங்களை நாம் அறிந்து கொண்டு நாம் இந்த வாழ்க்கையில் பயணிக்க வேண்டும். 1, 3, 8 இந்த சர்க்கிளில் தான் இந்த வருடங்கள் இருக்கும். மீதி 4, 5, 7, 8, 3 இந்த எண்களை ஈர்ப்பதற்கான இந்த எண்களை நாம் ஈர்க்க வேண்டும். நம்மிடம் இருக்கும் எண்களை கொடுக்க வேண்டும். இதுதான் இந்த வருடத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய சூட்சமம். நன்றி, வணக்கம்.